அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு, காணொலியின் தலைப்பா முக்கியம், தமிழர்கள் உப்பு போட்டு சாப்பிடுறோமா இல்லையா அப்படின்றத இந்த காணொலி நான் பேச போறேன். இந்த காணொலியின் தலைப்பு, கஸ்தூரி அக்காவை கைது செஞ்சுட்டாங்க, வீரமணிய எப்ப கைது செய்ய போறாங்க அப்படின்றதான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, சமீபத்துல அக்கா கஸ்தூரி வந்து ஒரு கருத்தை ஒண்ணு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த கருத்தை வந்து பெரிய சர்ச்சைக்குரிய கருத்தாக மாற்றி ஆந்திரா, தெலங்கானா, அப்புறம் தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த தெலுங்கு பேசுகின்ற மக்கள் வந்து அக்கா கஸ்தூரி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மன்னிப்பும் கேட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமும் அவங்கள கைது செஞ்சிருக்கு இந்த திராவிட மாடல் கொடுங்கோன்மை அரசு. அவங்க என்ன கருத்து சொன்னாங்க அப்படின்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அக்கா கஸ்தூரி வந்து எல்லா தெலுங்கு பேசுற மக்களையும் தவறா பேசவே இல்லை. அவங்க சொன்னது, அங்க ஆந்திரால இருந்தும் கர்நாடகால இருந்தும் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்த மன்னர்கள் அவர்கள் கூட்டிட்டு வந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பெண்கள் வந்து தாசிகளா அவங்க கிட்ட இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதே கருத்தை ஏற்கனவே திமுகவின் தீவிர ஆதரவாளருமான ஒரு மருத்துவருமான காந்தராஜ சொல்லியிருக்காரு. நிறைய பேர் கல்வெட்டுகளே இதை பத்தி பேசியிருக்காங்க. இது ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு தான் வரலாற்று உண்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை ஒரு பக்கம் வைப்போம், சரிங்களா? இப்ப தெலுங்கு பேசுற மக்களை இப்படி கொச்சைப்படுத்தி விட்டார் கஸ்தூரி அப்படின்ட்டு பொங்கி எழுந்து ஆந்திரா, தெலங்கானா, தமிழ்நாடு இந்த மூன்று இதுல இருந்தும் அந்த அக்காவுக்கு எதிராக எதிர்வினையாற்றிய தெலுங்கு பேசுகின்ற மக்களுக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இப்ப இதே கருத்தை பல ஆண்டுகளாக தமிழர்கள் மீது தெலுங்கு பேசுகின்ற மக்கள் செஞ்சுட்டு வராங்களே, அப்ப இவர்களுக்கு என்ன எதிர்வினையை இந்த மானங்கெட்ட தமிழ் இனம் ஆற்றப் போகின்றது அப்படின்னு தான் என்னோட கேள்வி. நான் பெரும்பாலும் தமிழர்களே மட்டமா பேச மாட்டேன். ஆனா இந்த இதுல எனக்கு தமிழர்களுக்கு மானரோஷம் இருக்கா அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வியோட நான் இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா, அக்கா கஸ்தூரி பேசிட்டாங்க, அக்கா கஸ்தூரி பேசிட்டாங்க, நாங்களாம் யார் தெரியுமா, நாங்கள் எப்பேற்பட்ட ஒரு பரம்பரை தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தெலுங்கு இனவெறியை ட்விட்டர்லயும் முகநூல்லையும் கீச்சகத்திலையும் போட்டு எல்லா யார் யாரெல்லாம் இங்க தெலுங்கர்கள் வாழ்கின்றார்கள், இவர்கள் என்ன அடையாளத்தோடு வாழ்கின்றார்கள், இவர்கள் தமிழுக்கு என்ன நல்லது செய்தார்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல மிக முக்கியமா ஒரு ஐயா ஒருத்தர் எழுதுறாரு, தெலுங்கு பிராமணரான நீலகண்ட சாஸ்திரி எழுதிய சோழர்கள் நூலை படித்து இருக்கிறையா, அவர் தமிழர்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு. இன்னொரு தெலுங்கு பிராமணரான சாண்டில்யன் எழுதிய கடல் புறாவை எழுதி படிச்சிருக்கியா அப்படின்னு. இதெல்லாம் ஒரு ஒரு ஓரம் ஓரமா வைப்போம். என்னன்னா, நாங்க வந்து தமிழர்கள் அப்படின்னா யார் தமிழர்னு கேட்டீங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் தெலுங்கர்கள் அப்படின்றத எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க? அதுவும் தெலுங்கு பிராமணர்கள் அப்படின்றத எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு உங்க அடையாளங்கள் தெரியுது. ஆனா ஐநூறு வருஷமா எங்க கூட வாழ்ந்தாலும் நீங்கள் உங்கள் அடையாளத்தை மறைத்து விட்டு தமிழர்களுக்கும் புதிய அடையாளமா திராவிடம்னு கொடுத்திருக்கீங்க. சரி, நேரடியா இப்ப பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த காணொலி அவர் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா எனக்கு தெரியாது. ஆனா அக்கா கஸ்தூரி பேசியது தவறு, தெலுங்கு பேசுகின்ற மக்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தவர்கள் அல்ல, இங்க இருந்தவர்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எனக்கு என்ன கேள்விங்கன்னா ஐயா, நீங்க பெரிய ஒரு நீதியரசர், நல்ல நல்ல தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப இதே மாதிரி இல்லை, அக்கா கஸ்தூரி பேசியதை விட மிக கொச்சையாக கீழ்த்தரமாக தமிழர்கள் மீதும் தமிழர்கள் வரலாற்றின் மீதும் சேற்றை வாரி இருக்கின்ற இந்த திராவிட கூட்டத்தை நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? ஏன்னா சட்டம் வந்து தெலுங்கு தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசிய அக்கா கஸ்தூரியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லுதுன்னா, தமிழர்களின் அடையாளமான தமிழர்களின் வரலாற்றின் மீது சேற்றை வாரி இருக்கும் தெலுங்கு பேசுகின்ற ஒரு கூட்டத்தையும் நாம கைது செஞ்சுதானங்க ஆகணும். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுல வசிக்கின்ற அனைத்து தெலுங்கு பேசுகிற மட்டும் கெட்டவன் நான் சொல்லல, அது என்னோட கருத்தியலும் கிடையாது. ஆறு சதவீதம் இருக்காங்கன்னா இருந்துட்டு போகட்டும். ஆனா அதுல திராவிடர்கள் அப்படின்னு தங்களை அழை அழைத்து கொண்டு தமிழர்களுக்கும் திராவிடர்கள் அப்படின்னு அடையாளத்தை கொடுத்து, ஆனா திட்டமிட்டு துல்லியமா தமிழர்கள் வரலாற்றின் மீது சேற்றை வாரி இறைக்கும் சில தெலுங்கர்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ முதல்ல நம்ம வந்து இந்த கியூஆர் கோட், இந்த கியூஆர் கோடை வந்து நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அப்படின்னா உங்க அலைபேசியில இது வினவு அப்படின்ற ஒரு வலைத்தளத்துக்கு எடுத்துட்டு போகும். இதை பற்றி நான் நிறைய காணொலிகள் இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி பேசியிருக்கேன். நான் இதை பேசிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா அக்கா கஸ்தூரி வந்து ஒரு மேடையில ஏறி பேசினாங்க. ஆனா அதை ஆவணமாக மாற்றி, அதாவது அக்கா கஸ்தூரி பேசினது இல்ல, தமிழ் பேசுகின்ற தமிழ் மன்னர்கள் மீதும் தமிழச்சிகள் மீதும் சேற்றை வாரி இறைக்கின்ற மாதிரி இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா ஒரு கட்டுரை ஒண்ணு வரும். புதிய கலாச்சாரம் ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த வினவு வலைத்தளத்துல அந்த கட்டுரை ஒண்ணு வரும். அந்த கட்டுரையை நீங்க படிச்சீங்க அப்படின்னா அதுல ராஜராஜ சோழன் ஆஹ் பெண்களை விபச்சாரிகளா மாற்றினான், கோயில கொண்டு போய் பார்ப்பானுக்கு விபச்சாரம் பண்றதுக்காக பெரிய கோயிலை கட்டினான், தமிழச்சிகள் எல்லாம் விபச்சாரிகள், அவர்களை விபச்சாரம் தள்ளி கோயிலை விபச்சாரமயமாக்கினான், இறைவனின் பெயரால் விபச்சாரமாக்கினான் அப்படின்னு இருக்கு. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இதுல ஒரு துளி கூட உண்மை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு தமிழர் அடையாளமான தமிழர்களின் ஒப்பற்றோர் மாமன்னனான ராஜராஜ சோழன் மீதும் தமிழர்கள் பெரும்பாலும் நிறைய பேரு தங்களோட முகப்பு படமாக தஞ்சை பெரிய கோயில வச்சிருப்பாங்க. அந்த முகப்பு படத்தை விபச்சாரம் பண்ண இடம், தமிழ்ச்சிலாம் விபச்சாரின்னு ஒரு தெலுங்கு பிராமணனான ஒருத்தவன் எழுதியிருக்கான். இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஐயா நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கிட்டயே நான் கேட்கிறேன். எனக்கு நீதி நான் பெரிய அளவுல நீ இதெல்லாம் படி, ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும். என்ன தெரியுமா, நீதியரசர் முன்னாடி ஒரு வழக்கு வாதாடுறப்ப, ஐயா இதே மாதிரி ஒரு வழக்கு வேறு ஒரு இடத்துல நடந்திருக்கு, அதை இந்தியன் பீனல் கோர்ட்ல இந்த வழக்குக்கு வந்து இந்த தண்டனை கொடுத்திருக்காங்க, அதே மாதிரி இந்த வழக்கு அதை ஒட்டி இருக்கிறதுனால இந்த தண்டனையை நீங்க கொடுக்கணும்னு நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன். எனக்கு என்னன்னா, இப்ப கஸ்தூரி அக்காக்கு இதை பண்ணவங்க ஏன் தமிழ்நாட்டுல தமிழச்சிகளை விபச்சாரிகள்னு சொல்ற இந்த தெலுங்கர்களுக்கு நீங்க இதை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்றத எனக்கு ஒரு கேள்வி. நீங்களே எடுக்கலாம்ல, நீங்களே ஒரு நீதியரசர், தமிழ்நாட்டுல தமிழனை இவ்வளவு மட்டம் தட்டி இவ்வளவு கீழ்த்தரமா பேசுற ஒரு கூட்டத்தை ஏன் நீங்க வந்து கைது பண்ணக்கூடாது? இதை எழுதியது யார் அப்படின்னா போ வேல்சாமி அப்படின்ற ஒரு தெலுங்கர். அவரு தெலுங்கர் தான், அவர் அவருக்கே தெரியும் அவர் தெலுங்கர்னு. இந்த போ வேல்சாமி அதை எழுதி அதை இன்னொரு தெலுங்கர் கிட்ட கொடுக்கிறாரு. இந்த தெலுங்கு பிராமணர் பேர் என்னன்னா மருதையன்.
மக்கள் கலை இலக்கிய கழகத்துல இருந்தாரு, இப்ப விரட்டி விட்டாங்க அங்கிருந்து. இந்த மருதையன் தான் இதை வினவு தளத்துல தன்னுடைய பேர்ல போட்டிருந்தார். நாங்க இதை கண்டுபிடிச்சு சொன்னோன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, மருதையன்ற தன்னுடைய பேரை மாத்தி புதிய கலாச்சாரம் அப்படின்னு அந்த வினவு வலைத்தளத்துல போட்டாங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, அவங்க தமிழர்களே திராவிடர்கள் மாத்துவாங்க. அப்ப இவங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கன்றது ஒண்ணும் பெருசு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில நடத்தப்படுகின்ற ஒரு வலைத்தளம், பாட்டாளி வர்க்கத்துக்காக நடத்தப்படுகின்ற ஒரு வலைத்தளத்துல தமிழர் வரலாற்றையும் மிக முக்கியமாக தமிழச்சிகளையும் இப்படி கொச்சையா பேசுறாங்களே இந்த தெலுங்கர்கள், இவர்களுக்கு என்ன தண்டனை தமிழ்நாட்டில் கிடைக்க போகின்றது? அப்ப இந்த போ வேல்சாமியை நம்ம அடையாளம் காட்டுறோம். சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி இவர் பண்றாரு, இவர் தமிழர் அப்படின்ற போர்வையில இருந்துகிட்டு ஒரு தெலுங்கரா இருந்துகிட்டு இவரு தமிழர்களின் வரலாற்றின் மீது மட்டும் அசிங்கமா இந்த மாதிரி கட்டுரைகள் கதைகள்லாம் எழுதிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம். உடனடியாக ஆனந்த விகடன்ல அவரை கூப்பிட்டு அவருக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க, அவர் கண்டிக்கலாம் இல்ல, அவருக்கு ஒரு விருது வழங்குறாங்க. அப்ப பாத்துங்க, நல்லா தமிழ்நாட்டுல வசிக்கின்ற தமிழர்கள் நல்லா பாத்துங்க, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட சமூகம், அது வந்து எல்லா தெலுங்கு பேசுற மக்களையும் சொல்லல, அக்கா கஸ்தூரி சொன்னோன்ன எல்லா தெலுங்கர்களும் கொதித்து அக்கா கஸ்தூரியை சிறையில் அடைக்கணும்னு கைது பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் நாம இருக்கோம். நம்மள மகா மட்டமா மகா கீழ்த்தரமா தமிழச்சிகள் விபச்சாரிகள், கோயில் விபச்சாரம் பண்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆனந்த விகடன்ல விருது வழங்குறாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு அவமானம் பாரு தமிழ் இனத்திற்கு. அப்ப நீ பாத்துக்கோ, உனக்கு ஒரு மான ரோஷமே இல்லாம ஆக்கிட்டாங்க. உன்னை உன்னை திராவிடன் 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 சொல்லி உனக்கு ஜாதி, உங்களுக்கு ஜாதிய உணர்வை ஊட்டி மத உணர்வை ஊட்டி தமிழனுக்குள்ளார தமிழனை பிரித்து புள்ளி சுழியம் ரெண்டு அஞ்சு இருக்காங்க கருணாநிதியின் குடும்பத்தினர். அந்த சமூகம் அவ்வளவுதான். தமிழ்நாட்டின் விகிதாச்சாரப்படி புள்ளி சுழியம் ரெண்டு அஞ்சு இருக்கு. அந்த இருபதாயிரம் பேர் தமிழ்நாட்டை அப்படி கட்டுப்படுத்தி தமிழனை தமிழ்நாட்டிலே மட்டம் தட்டுகின்றார்கள். ஆனா அவர்களுக்கு விருது வழங்குறாங்க. இதை புரிஞ்சுக்கணும் நீ. தமிழ்நாட்டுல தமிழனை தெலுங்கர்கள் தவறாக பேசினால் அவர்களுக்கு விருது வழங்கப்படும். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூகம், தெலுங்கு பேசுற மக்கள்ல ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படி இருந்துச்சுன்னு சொன்னவங்கள சிறையில் அடைப்பாங்க. இது இதை விட ஒரு மான விஷயம், மானங்கெட்ட விஷயம் தமிழ்நாட்டுல நடக்குமா? நீங்க சொல்லுங்க. உலகத்துல எந்த நாட்டிலையும் அந்த பெரும்பான்மை சமூகத்தை அவ்வளவு கொச்சையெல்லாம் பேச முடியாது. நீ கர்நாடகா போய் கன்னடர்களை தவறா பேசிட முடியாது, ஆந்திரால போய் தெலுங்கர்களை தவறா பேசிட முடியாது, கேரளால போய் மலையாளிகளை தவறா பேசிட முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் தங்களை திராவிடர்கள் என்று அழைத்துக் கொண்டு திட்டமிட்டு இவ்வளவு கொச்சையா தமிழர் வரலாற்றை கொச்சைப்படுத்துறாங்க. தெலுங்கு பேசுற மக்கள் யாராச்சும் என்கிட்ட வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் தம்பி இப்படி பேசுறேன்னு நான் உங்களுக்கு அசிங்கமா கேட்டுருவேன், கேள்வி கேட்டுருவேன். இத்தனை வருடங்கள் நீங்கள் எங்கள் கூட வாழ்கின்றீர்கள், ஐநூறு வருடங்களா உங்களெல்லாம் நான் என் கூட சொந்த இதா நினைச்சேன் இல்லையா, மாமா மச்சான் சரி நம்ம கூட வாழ்றாங்க ஐநூறு வருஷமா, என்னைக்குமே அவங்க வந்து வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது, அவ்வளவு ஏமாத்திருக்கீங்க எங்களை. ஒவ்வொரு இடத்துல ஏமாத்துறீங்க, சின்ன திரையில ஏமாத்துறீங்க, ஊடகத்துறையில ஏமாத்துறீங்க, திரைத்துறையில ஏமாத்துறீங்க, அரசியல் அதிகாரம் வச்சு இந்த எல்லா துறைகளையும் கட்டுப்படுத்தி நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு கேக்குறேன், இந்த நாம் தமிழர் நான் போட்டுக்கலாம் இங்க ஏன் இந்த சீமான் அப்புறம் அவரோட தம்பிகள், அவரோட தங்கைகள், அவரோட உறவுகளுக்கு மட்டும், எங்களுக்கு மட்டும்தான் தமிழ்ச்சி மார்ல கொடுத்த ஒரு உணர்வு இருக்கணுமா? ஏன் தமிழன் வந்து திமுக கிடையாதா? தமிழன் வந்து அதிமுக கிடையாதா? தமிழன் வந்து பாமக கிடையாதா? தமிழர்கள் வந்து விசிகால கிடையாதா? ஏன் மற்ற கட்சிகள் எதுலயுமே தமிழர்கள் கிடையாதா? ஏன் உங்களுக்கு எல்லாம் உணர்வு கிடையாதா? உங்கள் முன்னோர்கள் தானே அவங்களும். எனக்கு எனக்கு மட்டும்தான் முன்னோர்களா? அவன் அவன் அந்த தெலுங்கு பிராமணன் எழுதுனது, அந்த வேல்சாமி அண்ணன் தெலுங்கு எழுதுனது வந்து எனக்கு கோவம் வருது. ஏன் உங்களுக்கு எல்லாம் கோவம் வர மாட்டேங்குது? ஏன் உங்களுக்கு எல்லாம் மான ரோஷமே இல்ல? அந்த கருணாநிதி குடும்பம் கொடுக்குற பதவிக்காக விழுந்து, அவர்கள் காலில் விழுந்து அவங்க கொடுக்குற பதவியை வாங்கி அந்த காசுல முப்பதாயிரம் கோடியை திருடி மத்த காசை உங்களுக்கு கொடுக்குறோம். அதை வாங்கிட்டு உங்க வெக்கமே இல்லாம எப்படி இருப்பீங்க நீங்க? இல்ல எனக்கு புரியல, இதெல்லாம் இதெல்லாம் புரியல. ஒருவேளை நான் எதுவும் தவறா இருக்கேனா? இல்ல என்னோட எங்க அம்மா மட்டும் எனக்கு கொடுத்த பால் மட்டுமோ, இல்ல அண்ணன் சீமான் அவங்க அம்மா அம்மார்ல குடிச்ச பாலோ, இல்ல இந்த ராம் தமிழர்ல இருக்கிற இந்த தம்பி தங்கைகள் அம்மாக்கள் கொடுத்த கொடுத்த பால் மட்டும்தான் தூய பாலா? உங்களுக்கு எல்லாம் மான ரோஷமே இருக்காதா? உம் அமெரிக்கால பாக்குறேன் ஒருத்தர் என்ன சொல்ல, நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது, வெறுப்பை விதைக்கின்றீர்கள் அப்படி. நான் வெறுப்பை விதைக்கிறேன்னா? ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டுல அவ்வளவு ஏமாற்று வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திராவிடம்ன்ற பேர்ல இந்த தெலுங்கு பேசுற மக்கள்ல சிலர் அவ்வளவு கீழ்த்தரமா தமிழர் வரலாற்றை எழுதுறான். தமிழனை சூத்திரன்னு திட்டுறான். வாட்ஸ் பகிரியை எடுத்தாலே நம்மளை திட்டுவாங்க. பெரியார் தான் வந்து புடுங்கினாருமாங்க. பெரியாரே ஒரு ஒரு ஏமாற்று பிம்பம், ஒரு பொய் பிம்பம். அந்த பிம்பம் ஒரு சாதிய வெறி பிம்பம். அவரு அப்படிப்பட்ட ஒரு ஆளை தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் சிலைகள் வைக்கிறது. தமிழை காட்டு மிராண்டி மொழி என்றவருக்கு எல்லா இடத்துலயும் சிலை வைக்கிறது. அது தமிழ் வந்து ஒரு தேவடியால் இது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னவருக்கு சிலை வச்சா எப்படி தமிழன் மானரோஷத்தோட இருப்பான் சொல்லுங்க? எப்படி மானரோஷத்தோட இருப்பான்? ஏன் இவங்களுக்கு மட்டும் தான் மானரோஷமா? தெலுங்கு பேசுற மக்களுக்கு மட்டும் தான் மானரோஷமா? தமிழனுக்கு கிடையாது தமிழ்நாட்டுல. அப்படி என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோம்? ஒரு அடிமை ஆயிட்டோம் அவங்க கிட்ட. அதனால இவங்க ஒரு ஆறு சதவீதம் இருந்துட்டு நம்மள எல்லா இடத்துலயும் ஏறி போட்டு மிதிப்பாங்களா? ஊடகத்துறை கட்டுப்படுத்தப்படுகின்றது, சின்ன திரை கட்டுப்படுத்தப்படுகின்றது, பெரிய திரை கட்டுப்படுத்தப்படுகின்றது, அரசியல் எல்லா இடத்துலயும் கட்டுப்படுத்துறாங்க. அப்ப இந்த கட்டமைப்புல எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் நம்மளால பேசாம இருக்க முடியாது. இதையெல்லாம் பேசி ஆகணும். நம்மள வருங்காலங்கள்ல இதை தான் பேச போறோம். இப்ப எனக்கு என்ன கேள்வினா, கஸ்தூரியை நீங்க கைது பண்ணீங்களா? அதை விட கொச்சையா பேசிருக்காங்களா? மேடை ஏறி வீரமணி பேசினால, ராஜராஜ சோழன் பெரிய மாமன்னன் சதைவு ஆ அவன் தாசிகளை கொண்டு வந்து குடியேத்தினா, பெரிய மொழியில வெங்காயம் அப்படின்னு சொன்னால பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் முறைய மானமிகு ஆசிரியர். அது என்ன இல்லாததான் போட்டுப்பீங்களா? மானம் இருக்கு இல்ல அப்படின்னா உடனே மானமிகுன்னு பட்டம் போட்டுப்பீங்களா? அதாவது பகுத்தறிவே கிடையாது, உடனே பகுத்தறிவு பகலவன்னு போட்டுக்கிறது. அறிவு சொந்த அறிவே கிடையாது அவங்களுக்குலாம். தமிழனுக்கு நாங்க தான் வந்து எல்லாம் பண்ணோம், தமிழ அம்மா நிர்வாணமா அலைஞ்சுக்கிட்டு இருந்தா நாங்க தான் வந்து எல்லாம் பண்ணோம் நீங்க சொல்றீங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை ஒண்ணு எழுதப்படும். எழு எழுதிருவோம், எழுதியே ஆகணும். இதை நீங்க எழுதணும்னு வச்சீங்களா நீங்க எங்களை காலி பண்ணிடுவீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். எங்களை கொன்னுட்டு நீங்க வந்து வடக்க இருந்து வடவனை கொண்டு வந்து குடியேற்றி அவனை வச்சு நீங்க காசு பார்ப்பீங்க. மிக மோசமாக மிக கீழ்த்தரமான ஆட்கள் நீங்க. ஏன் தெரியுமா? ஒருத்தன் வீட்டுல மூணு வேளை சாப்பிட்டா அவனை கேடு பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா ஐநூறு வருஷமா எங்க கூட இருந்துகிட்டு எங்கள் வரலாற்றை கொச்சைப்படுத்தி, எங்களை கீழ் கீழ் சிறுமைப்படுத்தி, எங்களை அவமானப்படுத்தி, அடிமைப்படுத்தி, கல்வி கொடுக்காம எங்கள் நிலங்களை புடுங்கி எங்களை எல்லா நாசமும் பண்ணிட்டு இப்ப அப்படியே குதிக்கிறீங்க எல்லாம்.
வர இது வர ஒண்ணு ஒண்ணா வருவோம். ஒண்ணு ஒண்ணா இந்த திராவிட இலுமினாட்டிகள் அப்படின்னு ஒரு காணொலி ஒண்ணு வெளியிடுவோம். என்ன அப்படின்னா, சின்னத்திரை எப்படி கட்டுப்படுத்தப்படுகின்றது, ஊடகத்துறை எப்படி கட்டுப்படுத்தப்படுகின்றது, சினிமா துறை எப்படி கட்டுப்படுத்தப்படுகின்றது, அரசியல் எப்படி கட்டுப்படுத்தப்படுகின்றது தமிழ்நாட்டுல அப்படின்றத உங்க எல்லாருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிஞ்சால் மட்டும்தான் இவங்க நம்மளை எவ்வளவு கீழ்த்தரமா மோசமா இவ்வளவு நாளா நடத்தி ஏமாத்திட்டு வராங்கன்ற உண்மை உங்களுக்கு புரியும். நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருக்கு, நான் பலமுறை சொல்லிட்டேன், தமிழ்ன்ற ஒரு உணர்வோட இருங்க. அவன் கொதிக்கிறான்ல, அவனுக்கு இருக்குல்ல அந்த உணர்வு, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அந்த உணர்வு எல்லாம் இருக்கணும். இந்த உணர்வு இல்லைன்னு வச்சுக்கோ, அவன்கிட்ட கொடுக்குற அவனுக்கு கொடுக்குற அந்த கருணாநிதி குடும்பம் கொடுக்குற அந்த பதவிக்கும் புகழுக்கும் போய் நின்னு வச்சுங்க, தமிழ்நாடு நாசமா போறதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நன்றி.